அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile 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 தங்க.
தங்கம் வாங்க ஈஸ்ட் ஹாம்லக்ஸ் jewellers.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரசியல் பழிவாங்கலுக்காகவே மஹிந்தவின் பாதுகாப்பு குறைப்பு, மொட்டு கட்சி சீற்றம். மாகாண சபை தேர்தல் இப்போதைக்கு இல்லை, அரசாங்கம் திட்டவட்டம். நாடு முழுவதும் களமிறக்கப்பட்டுள்ள போலீசார் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. அனுரவிற்கு எதிராக அணிதிரளும் கடந்த கால அரசியல் இனவாதிகள், ஜோசப் ஸ்டாலின் பரபரப்பு தகவல். ஜனாதிபதி நிதியம் தொடர்பில் ரணில் வெளியிட்டுள்ள அறிக்கை. நான் தலைவராக இருந்திருந்தால் அர்ச்சுனா எம்பியை மன்னிப்பு கோர வைத்திருப்பேன், டக்ளஸ் பதிலடி. உடையும் ரணிலின் சிலிண்டர், தனித்து செயல்பட முடிவு. உக்ரைன் தலைநகர் மீது ரஷ்யா பதிலடி தாக்குதல், ஒருவர் பலி.
இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
அரசியல் பழிவாங்கலுக்காகவே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்குரிய ராணுவ பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சானக தெரிவித்துள்ளார். நாட்டை பாதுகாத்த இந்த நாட்டில் அதிக பாதுகாப்பு அச்சுறுத்தல் உள்ள தலைவரான மஹிந்த ராஜபக்சவின் ராணுவ பாதுகாப்பை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குழுவொன்றின் மீளாய்வின் பிரகாரமே இதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டது என பொதுமக்கள் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் கூறியுள்ளார். நாட்டை பாதுகாத்த மஹிந்த ராஜபக்சவுக்கு உள்ளே அதே அளவிலான அச்சுறுத்தலா ரணில் விக்ரமசிங்கவுக்கு உள்ளது. புலிகள் மற்றும் டயஸ்போராக்களால் மஹிந்த ராஜபக்சவுக்கு உள்ள அதே அளவான அச்சுறுத்தலா மைத்ரிபால சிறிசேனவுக்கு உள்ளது. எனவே அரசாங்கத்தின் பாதுகாப்பு மீளாய்வு தொடர்பில் எமக்கு நம்பிக்கை இல்லை. இது அரசியல் பழிவாங்கல் உள்ள நடவடிக்கை. ஏவிபியின் ஒரு தரப்பை திருப்திப்படுத்துவதற்காகவே இவ்வாறு மஹிந்தவின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்சவுக்கு பாதுகாப்பு வழங்கிய இராணுவத்தினர் முகாம்களுக்கு சென்றால் எப்படி செலவினம் குறையும்? அவர்களுக்கு சம்பளம் வழங்கப்படத்தான் போகின்றது. அரசியல் பழிவாங்கலுக்காக வேறு யாரை வேண்டுமானாலும் தெரிவு செய்து கொள்ளுங்கள். ஆனால் நாட்டை பாதுகாத்த தலைவரை அரசியல் பழிவாங்கலுக்கு உட்படுத்த வேண்டாம் என்றார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அடுத்த வருட ஆரம்பத்தில் இடம்பெறும் என்று பழைய வேட்புமனுக்களுக்கு பதிலளிக்க புதிய வேட்புமனுக்களை பெற்றுக்கொள்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளதாகவும் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் விஜித ஹெரத் தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணைக்குழு திகதி அறிவித்ததும் தேர்தலை நடத்துவதற்கான நடவடிக்கைகள் இடம்பெறும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மாகாண சபை தேர்தலை நடத்துவதில் எல்லை நிர்ணய சிக்கல் இருப்பதாகவும் புதிய எல்லை நிர்ணயத்துக்கு செல்வது தொடர்பில் நாடாளுமன்றத்தில் ஊடாக இறுதி தீர்மானம் எடுக்க வேண்டியுள்ளதாகவும் குறிப்பிட்ட அவர், எல்லை நிர்ணய பிரச்சினைக்கு தீர்வு கிடைத்தவுடன் மாகாண சபை தேர்தல் தொடர்பில் தீர்மானம் எடுக்கப்படும் என்று சுட்டிக்காட்டினார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே இதனை தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக விசேட பாதுகாப்பு வேலை திட்டத்தை போலீசார் தயாரித்துள்ளனர். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போலீசார் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மன்னதுங்க மேல் மாகாணத்தில் மாத்திரம் ஆறாயிரத்து ஐநூறு போலீஸ் உத்தியோகத்தர்கள் இதற்காக கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதேவேளை மக்கள் அதிகம் கூடும் வழிபாட்டு தலங்கள் மற்றும் கடைகளில் திருடர்கள் மற்றும் குற்றவாளிகளை அடையாளம் காண ஐநூறுக்கும் மேற்பட்ட சிவில் உடைகளில் போலீஸ் உத்தியோகத்தர்களை ஈடுபடுத்த எதிர்பார்த்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். கத்தோலிக்க தேவாலயங்கள் உள்ளிட்ட மதஸ்தலங்களின் பாதுகாப்பிற்காக நாடளாவிய ரீதியில் விசேட வேலை திட்டம் அமல்படுத்தப்பட்டு வருவதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். இதெல்லாம் உங்களுக்காக செய்ய எங்களுக்கு உங்கள் உதவி தேவை. உங்களை சுற்றியுள்ள அந்நியர்கள் மற்றும் சந்தேகத்திற்கிடமான நபர்களை பற்றி அருகிலுள்ள காவல்துறைக்கு தெரிவிக்கவும். உங்கள் சொத்து மற்றும் பணத்தை பற்றி எப்போதும் கவனமாக இருங்கள் என குறிப்பிட்டுள்ளார். கடந்த தேர்தலில் குப்பையில் இடப்பட்ட இனவாத சக்திகள் மீண்டும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு எதிராக அணி திரள்வதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அவரால் வெளியிடப்பட்டுள்ள காணொலி ஒன்றிலேயே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இந்த அரசாங்கம் தமிழ் மக்களின் பிரச்சினைகளை தீர்த்துவிடுமோ என்ற அச்சத்தில் கடந்த கால அரசியல் இனவாதிகள் அனுரவிற்கு எதிராக ஒன்று திரண்டு இனவாத கருத்துக்களை பரப்புகின்றன. எனினும் தற்போதைய அரசாங்கம் அவர்களுக்கு வாக்களித்த வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கான தீர்வு தொடர்பில் இதுவரை உறுதியளிக்கவில்லை. இந்த நிலையிலும் சிலர் தங்கள் சுயலாபத்துக்காக இனவாத கருத்துக்களை நாட்டில் பரப்பி வருகின்றனர் என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி நிதியிடமிருந்து பணம் பெற்ற அரசியல்வாதிகள் பற்றிய விடயங்கள் பேசுபொருளாகியுள்ள நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். குறித்த அறிக்கையில் தனது ஆட்சிக் காலத்தில் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் வழங்கப்பட்ட விதம் குறித்து விளக்கம் அளித்தே ரணில் விக்ரமசிங்கவால் இது வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டின் இறுதிக்குள் அனைத்து விண்ணப்பங்களுக்கும் பணம் செலுத்தப்பட்டது. அதற்காக ஆயிரத்து ஐநூற்று பதினைந்து மில்லியன் ரூபாவும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் எண்ணூற்று முப்பத்தி ஒன்பது மில்லியன் ரூபாவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் வரையிலான காலப்பகுதியில் நோயாளர்களுக்கான மருத்துவ உதவியாக சுமார் நானூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாவும் செலுத்தப்பட்டுள்ளது. மேலும் பொதுமக்கள் பிரதிநிதிகள் தனிப்பட்ட ரீதியில் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்த போதிலும் ஒரு கோரிக்கையை தவிர ஏனைய அனைத்து கோரிக்கைகளுக்கும் புதிய ஜனாதிபதி நிதியத்தின் பொது நடைமுறைகள் பின்பற்றி பத்து லட்சம் ரூபாவிற்கும் அதிகமான நிதியுதவி வழங்கப்படவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி வரை ஜனாதிபதி நிதியத்தில் வைக்கப்பட்டிருந்த ஏழாயிரம் மில்லியன் ரூபாவை பணத்திற்காக பல்வேறு கொடுப்பனவுகள் இருந்த போதிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரை பதினோராயிரம் மில்லியன் ரூபாவை தாண்டிய மீதியை பேணுவதற்கு தாம் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றுள்ளது. இதேவேளை கடந்த பதினோரு மாதங்களில் தமது பாதுகாப்பு செலவுகளுக்காக எண்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளில் உண்மையில்லை என ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக நான் இருந்திருந்தால் அரசு அதிகாரிகளை கேலி செய்யும் முகமாக கருத்து தெரிவித்தவரை சபையில் மன்னிப்பு கோர வைத்திருப்பேன் என முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். அண்மையில் நடைபெற்ற யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் செயற்பாடு குறித்து ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அவர், அரசு அதிகாரி கேலி செய்யும் முகமாக கருத்து தெரிவித்த குறித்த நாடாளுமன்ற உறுப்பினரை ஒருங்கிணைப்பு குழு தலைவராக நான் இருந்திருந்தால் வெளியேற்றியிருப்பேன். ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எழுப்பப்பட்ட கேள்விகளின் முறை பிழையானது, நடந்து கொண்ட முறையும் பிழையானது. அதனை கூட்டத்தை தலைமை தாங்கியவர்கள் உரிய முறையில் நெறிப்படுத்தவில்லை அல்லது ஏதாவது உள்நோக்கத்துடன் அவர்களும் அதற்கு துணை போனார்களோ தெரியாது. சில வேளைகளில் அவர்களுக்கு அனுபவம் இல்லாமையும் காரணமாக இருக்கலாம். இங்கு கல்வி தகமை என்பதை விட அனுபவமும் மக்கள் நலன் சார்ந்த சிந்தனையும் உடையவர்களே தேவை. அன்றைய கூட்டத்தில் நடைபெற்ற சம்பவம் தொடர்பில் ஒரு மூத்த அதிகாரியுடன் பேசிய போது அவர் எனக்கு சில விடயங்களை கூறினார். எந்த இடத்திலும் தாங்கள் பயப்படவில்லை எனவும் அமைதியை கடைபிடித்தோம் என்றும் அவர் தெரிவித்திருந்தார் என டக்ளஸ் விளக்கமளித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து விலகி கடந்த பொது தேர்தலில் எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்ட புதிய ஜனநாயக முன்னணியின் உறுப்பினர்களுக்கும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உள்ளிட்ட அதன் சில பங்காளி கட்சிகளின் உறுப்பினர்களுக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதன்படி முன்னாள் அமைச்சர் அனுர பிரியதர்ஷன யாப்ப தலைமையில் புதிய அரசியல் கூட்டணி ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளதாக இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் லசந்த அழகியவண்ண தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த முன்னாள் அமைச்சர் அனுர பிரியதர்ஷன யாப்ப, முன்னாள் அமைச்சர் கஞ்சன விஜயசேகர உள்ளிட்ட தரப்பினர் விரைவில் புதிய கூட்டணியில் இணையவுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். உக்ரைன் தலைநகரை குறிவைத்து ரஷ்யா நடத்திய ஏவுகணை தாக்குதல்களில் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். இந்த தாக்குதலில் மேலும் எழுவர் காயமடைந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உக்ரைனின் தலைநகர் கிவ்வை குறிவைத்து இன்று காலை தொடர் ஏவுகணை தாக்குதலை ரஷ்யா நடத்தியது. இதன் காரணமாக கட்டடங்கள் இடிபாடுக்கு உள்ளாகியுள்ளதுடன் பல வாகனங்கள் தீக்கிரையாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதலில் காயமடைந்தவர்கள் சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. அத்துடன் அந்த நகரின் ஒரு பகுதி புகை மண்டலமாக காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஹைப்சனிக் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணையை பயன்படுத்தி இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக உக்ரைன் ராணுவம் தெரிவித்துள்ளது. தெற்கு ரஷ்யாவில் உள்ள ரசாயன ஆலையில் உக்ரைன் மேற்கொண்ட தாக்குதலுக்கு பதிலடியாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக ரஷ்யா அறிவித்துள்ளது. ரஷ்யாவின் ஏவுகணை தாக்குதல் அச்சுறுத்தல் காரணமாக உக்ரைன் முழுவதும் வான்வெளி எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.